Almost instantaneous.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, கிச்சன் வந்து ஆர்கனைசிங் vlogகும் கிச்சனுக்கு வந்து டிசைன் பண்ணுறேன் வால்பேப்பர்லாம் ஒட்டி அந்த vlogகும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து மொதல் நாள் நைட்டு எடுத்த வீடியோ தான். மொதல் நாள் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி கிடச்சி விட்டுட்டோம்னா மறுநாள் வந்து வால்பேப்பர் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மொதல் நாளே எல்லாத்தையுமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். கவுண்டர் டாப்பில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு வச்சிடலான்னு சொல்லி வச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்லாப்பில் தொங்குற எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் இருக்க ஸ்டாண்டு, அப்புறம் கொஞ்சம் கிளாஸ் வேர்லாம் வச்சுருந்தேன், அதையும் எடுத்து வச்சாச்சு. கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா வீடியோக்காகவே நாலஞ்சு நாளாக க்ளீன் பண்ணாமே வச்சுருந்தேன், ரொம்ப அழுக்காக போச்சு. சரி அதை வச்சு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டு நல்லா கையே வலிச்சிருச்சு. அதை தேய்க்க தேய்க்க நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி விட்டுட்டேன். வந்து தண்ணி ஊற்றி வந்து வாஷ் பண்ண முடியாது. எங்கள் கிச்சனில் இருக்க ஒரே மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணோம்னா தண்ணி பூரா கீழே தான் வரும். கீழே அந்த ஸ்லாபில் வச்சுருக்க பொருள் மேலே எல்லாம் இது பண்ணிடும். அதனால் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண முடியாது. கழுவி விட்டுட்டு நல்லா தே தொடச்சி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் ஸ்லாப்லாம் வந்து டைல்ஸ்லாம் வந்து தேய்ச்சி விட்லான்ட்டு வந்துட்டேன். நான் வந்து வந்த புதுசில், அந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அந்த க்ளீன் பண்ணால் தான். அதுக்கப்புறம் ஃபுல்லும் எடுத்துட்டேன், க்ளீன் பண்ணல. சும்மா ஸ்ப்ரே பண்ணி சும்மா தொடச்சி தொடச்சி தான் விட்டுருந்தேன். இப்போ தான் அந்த வால்பேப்பர் ஒட்டணுங்கிறதுக்காக ஃபுல்லும் க்ளீன் பண்ணுறேன். ஒரே எண்ணெய் பிசுகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்ற முடியாது இல்லையா, அதனால் தொடச்சி மட்டும் விட்டுட்டேன். ஒரு சந்தோஷம் என்னென்னா, நான் இவ்வளோ வேலையும் பார்க்குற அளவு சகில் குட்டி வந்து அழுகாமே இருந்தான், தூங்கிட்டு இருந்தான் நல்லா. அதனால் டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் பார்க்க பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ஆச்சு. ஃபுல்லு எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து அந்த கேஸ் ஸ்டவ் பர்னர் எல்லாத்தையும் தே வாஷ் பண்ணி வச்சுட்டு போய் படுத்துட்டேன். காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கிச்சன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஃபுல்லு பிளாங்காக இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு பிளாங்காக இருக்குது. வீடியோ பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்தது. கொஞ்சம் ஒரு ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சிடணும்னு நினச்சேன். ஆனால் நான் தூங்கிட்டேன். மொதல் நாள் வந்து லேட்டாக தூங்கினேன்னா கொஞ்சம் டயர்டாயிருச்சு, அதனால் தூங்கிட்டேன். மா மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டிக்கு தான் ஏந்திரிச்சேன். அப்போயுமே சகில் குட்டி வந்து தூங்கிட்டு இருந்தான். அவன் ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு தான் ஏந்திரிப்பான். சரி அதனால் அதுக்குள்ளே அந்த ஒட்டுற வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஒட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த வால்பேப்பர் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து மீஷோவில் வந்து ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு. டூ வால்பேப்பரே த்ரீ ஃபிஃப்டி வந்துச்சு. ஒன்று வந்து ஒன் ஃபி ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்சு தான் இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. என்னோடய கிச்சனுக்கு நான் ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒன்று பத்தாதுன்னு தெரியும், ரெண்டு வாங்கியிருந்தேன். ஆனால் அப்படியும் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க்கு கிட்டே வந்து கொஞ்சம் பத்தாமல் போயிருச்சு. மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து புது கிச்சனுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி அதனுடைய வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். சரி அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த மூணு ஸ்பூன் வைக்கிற மாதிரி ஆர்கனைசர் வாங்கியிருந்தேன். ஆனால் அது வீடியோ அங்கே ஃபோட்டோவில் பார்க்கும்போது பெருசாக இருந்துச்சு. ஆனால் ரிசீவ் ஆனோடனே கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரி தெரிஞ்சிச்சு. முக்கியமாக இந்த மரக்கரண்டியெல்லாம் வைக்கிறதுக்காக தான் இதை வாங்கியிருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வைக்கவே முடியல, எல்லாம் கொஞ்சம் உழுகிற மாதிரியே இருந்துச்சு. அதனால் மரக்கரண்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வேறு பழசு இருந்துச்சு, அதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் எதுவுமே செட் ஆகலை, ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி ஓரமாக தூக்கி வச்சுட்டு இந்த கார்னரில் வைக்கிற ஸ்டாண்டை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் ராங் ப்ராடக்ட் ரிசீவ் ஆயிருச்சு. அதை வந்து ரிட்டன் போட்டிருக்கேன். அவங்களே கொடுத்துட்டு திரும்பி பழசை வாங்கிக்குவாங்க சொன்னால பழைய ட்ரே இது, இதில் வந்து கொஞ்சம் வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். என்ன ஆயில் பாட்டிலு, சால்ட்டு, அப்புறம் நைஃபு ஸ்டாண்டு எல்லாத்தையுமே வச்சுட்டேன். இதையுமே கொஞ்சம் ஃபுல் ஒரு இதில் கத்தி, ஒரு இதில் ஸ்பூனு, ஒரு இதில் பிளாஸ்டிக் ஸ்பூனெல்லாம் வச்சுட்டேன். இந்த கப்பு ஆர்கனைசருமே மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அதுலேயுமே கொஞ்சம் ஒரு நாலஞ்சு கப்பை மட்டும் இப்போதைக்கு போட்டு வச்சுட்டேன். கீழே வச்ச சயான் வந்து தட்டி விட்டோன்னு ஒரு பயம். ஃப்ரிட்ஜு மேலே வச்சு பார்த்தேன், லைட்டாக ஃப்ரிட்ஜை யாருன்னா தட்டி விட்டாலும் அதுவும் விழுந்துடும். அப்புறம் சயானுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு மதியம் லஞ்சை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். அங்கே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால் வாங்கியிருந்தேன். அது கூட இன்னொரு ட்ரேயும் வாங்கியிருந்தேன். அதில் வந்து புல்லட் மிக்சியும் அதுக்குண்டான ஸ்டாண்டும் வச்சுருக்கிறேன். அதை வந்து அப்புறமேட்டு பார்க்கலாம். இந்த கப்பு வந்து பெங்களூர் வந்த புதுசில் வாங்கியிருந்தது, யூஸே பண்ணலை. அதை அப்படியே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுட்டு கப்பை வந்து யூஸ் பண்ணிட்டேன். அந்த ட்ரேயில் வந்து ஜூஸ் குடிக்கிற கிளாஸு, அப்புறம் வந்து சும்மா நார்மலாக இருக்க கிளாஸ் எல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜு மேலே வச்சுட்டேன். கீழே வச்சா சயான் வந்து சும்மாவே இருக்க மாட்டான், தட்டி விட்டுருவான். அது பக்கத்துலேயே ஐஸ்கிரீம் மோல்டையும் வச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லையா ஒரு சின்ன ட்ரேயும் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு, அதில் தான் வந்து புல்லட் மிக்சியும் ஜாரையும் நல்லா சேஃப்டியாக வச்சாச்சு. பக்கத்துலேயே இந்த கிளாஸு போடுற இதையும் வச்சுருக்கிறேன், கப்பு போடுற இதையும். ஆனால் எப்போ சயான் வந்து தட்டி விடுவான்னு தெரில, கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த மாதிரி எந்த பொருளையும் ஆசைப்பட்டு வாங்கிடலாம், ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து பயப்பட வேண்டியதாக இருக்குது, எங்கே கீழே விழுந்துருமோ உடஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. டிஷ்யூ வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த டிஷ்யூ ரேக் வாங்கியிருந்தா நான் பாட்டுக்கு ஃபுல்லு எல்லாத்தையும் உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிட்டேன். சயான் வந்து விரும்ப ஒரு டிஷ்யூ எடுத்து பார்க்குறேன், எடுத்தால் பிஞ்சுக்கிட்டு வந்துருச்சு. அப்புறம் வந்து ஃபுல்லும் வைக்காமல் கொஞ்சமாக கம்மி பண்ணி அதை டிஷ்யூவை உள்ளே வச்சு அதையுமே ஃப்ரிட்ஜு மேலேயே வச்சாச்சு. இந்த பிளேட்லாம் நான் வீடியோக்காக தான் வாங்கியிருந்தேன். இதிலலாம் நாங்கள் சாப்பிட்றதில்ல, நாங்கள் சில்வர் பிளேட்டில் தான் சாப்பிடுவோம். அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜ் மேலேயே ஸ்டோர் பண்ணியாச்சு. கிச்சனுக்கு ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த எஸ் கொக்கி தான். இந்த எஸ் கொக்கி இருந்தால் எப்பேற்பட்ட பொருளையும் வந்து நம்ம தொங்க விட்டு இது இப்போ ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எஸ் கொக்கியை வந்து பாத்திரங்கள் ஒரு ஸ்டாண்டு மேலே வச்சு அதில் பேனு வந்து மாட்டியாச்சு. அப்போ சயானு வந்து அம்மா காலையிலேருந்து கிச்சனுக்குள்ளேயே கிடக்குறாளே என்ன செய்கிறேன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போனான். கடைசியாக பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் கீழே இருக்கிற சாமானெல்லாம் எடுத்து மேலே வச்சுட்டு ஃபுல்லு தொடச்சி விட்டுட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கவுண்டர் டாப் மேலே வச்சுருந்த கார்னர் ஸ்டாண்ட் எடுத்து கீழே வச்சுட்டேன். அது மேலே அந்த ஆப்ப சட்டி, பணியார சட்டி, கடாயி, ஃப்ரை பேனு இதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லி வச்சுருந்தேன். ஆப்ப சட்டி, பணியார சட்டிலாம் கீழே வச்சுட்டேன். ஆனால் மேலே அந்த கடாயை வைக்கையில் கொஞ்சம் ஆடிச்சு, பயந்துட்டேன் எங்கேயோ உடஞ்சிருமோன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் ஒன்றை வச்சுட்டு மேலே ரெண்டையும் வச்சு விட்டாச்சு. கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை, கம்பி தானே விழுந்துருமோன்னு ஒரு பயம் இருந்தாலும் மேனேஜ் பண்ணி வச்சாச்சு. அப்படியே பக்கத்தில் வந்து அதில் இருந்த சாமானெல்லாம் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சு விட்டேன். ஒரு பெரிய ட்ரேயில் தான் போட்டு உள்ளே வச்சுருந்தேன் எல்லா சாமானையும். இப்போ ட்ரே வந்து எடுத்துட்டேன். வேணுங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு வேணாங்கிறதெல்லாம் பாக்ஸில் போட்டு மேலே வச்சாச்சு. என்கிட்ட வந்து அலுமினியம் ஒரு சில பா இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால் யூஸ் பண்ணி தூக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஃபைனலாக கிச்சன் கவுண்டர் டாப் கீழே வந்து இப்படி தான் இருந்துச்சு. இந்த மரக்கரண்டியை வைக்காமல் எனக்கு மனசே ஆகலை. சரி ஒரு சீப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தேன் இந்த ட்ரேயில், அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மரக்கரண்டிலாம் அதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்படி இருந்தும் பத்தலை, சரி இருக்கட்டுமேன்னு சொல்லி வச்சுட்டு கிச்சன் மேலே இருக்க ஜன்னலில் தூக்கி வச்சாச்சு. அதுவுமே பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. இப்போதைக்கு இருக்கட்டும், அப்புறமேட்டு எதுனா வாங்கிட்டு அதில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலான்னு சொல்லி அதில் வச்சுட்டு ஃபைனலாக வீடையும் கூட்டி மாப்பும் போட்டு விட்டாச்சு. கீழ் க்ளீன் பண்ணுறதுக்கு அர்த்தமே நம்ம வீடு கூட்டி மாப் போடுறது தான். போட்டுவிட்டு இந்த மேட்டு பார்த்திங்கன்னா கிச்சனுக்காகவே டிமார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து போடாமையே வச்சுருந்தேன். இப்போ வந்து அதையுமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்குன்னு சில மேட்டெல்லாம் வாங்கியிருந்தேன், அதையுமே டக்கு டக்குன்னு அந்தந்த இடத்துல போட்டாச்சு. இவ்வளோ நாளாக போடாமையே வச்சுருந்தேன். இந்த கார்னர் மேட்லாம் டிமார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதனுடைய வீடியோ வந்து டி ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபைனலாக கிச்சனுக்கும் மேட்டை போட்டாச்சு. இந்த வேலையை முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரத்துல இந்த வேலையை ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே முடிச்சிடலாம். ஆனால் குழந்தை இருக்கிறனால அவனையும் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து தான் வீடியோ போடணும். அதனால தான் ஒரு நாள் ஆச்சு. ஃபைனலாக கிச்சன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. மார்னிங் இருந்ததுக்கும் வால்பேப்பர் ஒட்டி ஆர்கனைஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவும் இந்த ஆர்கனைசேஷனும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.